தாயே தீர்த்து வையின்னு சொன்னீங்கன்னா போதும், அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வழி சொல்லுவாள். நீங்கள் அந்த முறைச்சீட்டை எழுதி ஒரு 10 ரூபா அது கூட சேர்த்து வச்சு உண்டியலில் போட்டுறணும். அங்கேயே வச்சுருப்பாங்க முறைச்சீட்டு கவுண்டருன்னெலாம் இருக்கும். நீங்கள் கேட்டிங்கன்னா கவுண்டரில் கேட்டாலே கொடுப்பாங்க. அதே மாதிரி மாலை சாத்தலாம், சேலை சாத்தலாம், பூக்குண்டம் இறங்கலாம். பூக்குண்டம்னா என்னது? அக்னி வளர்த்துருப்பாங்க, அந்த அக்னி குண்டம் இறங்கலாம், பால் குடம் எடுக்கலாம், முளைப்பாரி கொண்டு வைக்கலாம். அம்மன் வந்து சக்தி வாய்ந்தவ. எப்போதுமே அம்மன் வந்து நம்ம பிரார்த்தனைகளை தாயார் உடனே கேட்பான். அதனால தான் பாருங்கள் மாரியம்மன் திருவிழாக்கு அவ்வளோ கூட்டம். அதே மாதிரி பாருங்கள், மாரின்னு அவளுக்கு ஏன் பேர் வந்தது? திருவிழா நடத்தி முடிங்க, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டும். அதனால தான் அவளுக்கு பேர் மாரி. மாரி அம்மன் ஆனாள். மாரி போல அவ அருளை பொழிவாளாம். அதனால தான் மாரியம்மன் ஆனாள். அந்த இப்போ நீங்கள் மாசாணியம்மன் கோயில் போகிறீங்கன்னா உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த முறைச்சீட்டை வாங்கி எழுதி 10 ரூபா சேர்த்து வச்சு உண்டியலில் போட்டுருங்க. போட்டிங்கன்னா உங்கள் கோரிக்கை எதுவோ அது நடக்கும். மனக்கவலை, ஆறாத கஷ்டம், கோர்ட்டு வழக்கு, தீராத பகை, இதையெல்லாம் எழுதி போட்டுட்டிங்கன்னா உடனே நடக்கும். உங்களுக்கு எல்லா ஜாமான்களும் அங்கேயே வாசல்லே வச்சுருப்பாங்க. சேலை சாத்துறீங்கன்னா சேலை, மாலை, தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு எல்லாம் வாசல்லே இருக்கும். அதை வாங்கி நீங்கள் செய்யலாம். இதுபோல் கருப்பசாமிக்கும் நீங்கள் உங்கள் கோரிக்கைகளை. வணக்கம் வணக்கம், காலை வணக்கம், ஆல் the best. அதே மாதிரி கருப்பசாமிக்கும் நீங்கள் உங்கள் கோரிக்கைகளை எழுதி வைக்கலாம். குலதெய்வம் இல்லாதவங்க, தெரியலைங்கிறவங்க கருப்பசாமியையும் உங்கள் குலதெய்வமாக கும்பிடலாம். அவர் வந்து சிவனுடைய ஒரு அம்சம். இப்போ உங்களை மனசை வாட்டிக்கிட்டு இருக்கிற கவலை எதுவோ அதை பேப்பரில் எழுதி, நீயே எனக்கு வழிகாட்டு, நீயே எனக்கு சரணம்னுட்டீங்கன்னா போதும். ஒரு 10 ரூபா பேப்பரில் அந்த பேப்பரை மடித்து வச்சு அவர் கையில் கொடுத்துடணும். கொடுத்துட்டீங்கன்னா அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவார். திடீர்னு நேரம் கிடைச்சதுனால இப்போ ஒரு நேரலைக்கு ரெடி பண்ணினேன். நிறைய சகோதரிகளுக்கு தெரியாதுன்னு இருக்கும்.
இப்போ பங்குனி மாதம் பாருங்கள், எல்லாரும் கோடை திருவிழா ஆரம்பமாயிரும். தேரோட்டம், தேரோட்டத்துக்கு அப்புறம் திருக்கல்யாணம். அந்த திருக்கல்யாணத்தை நீங்கள் தேடி போய் வணங்கினால் திருமண தடை விலகும். எத்தனையோ பேர் 40 வயசெல்லாம் வந்து எனக்கு திருமணம் ஆகலைங்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. அவங்கெல்லாம் இந்த சுவாமிகளுடைய திருக்கல்யாணத்தில் போய் கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கை துணை தேடியே வரும். இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் கொடியேற்றியாச்சு. 10 நாளும் பாருங்கள் ஊரே களைகட்டி இருக்கும். அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கல்யாணத்தில் எல்லாரும் தன் வீடு போல் கலந்துக்குவாங்க. அவங்களால முடிஞ்ச வேலைகளை செய்து கொடுப்பாங்க. வியாபாரிக பொருள்களை கொண்டு குமிப்பாங்க. ஏன்னா மீனாட்சி அம்மை அவ்வளவு சக்தி வாய்ந்தவ. நடைபெறாத திருமணத்துக்கு நீங்கள் மீனாட்சி அம்மனுக்கு நான் உனக்கு கழுத்துக்கு ரோஜா ஆரம் சாத்துதேன்னு வேண்டிக்கோங்க, நடக்காத திருமணம் நடந்துடும். அதே மாதிரி மீனாட்சி அம்மனுக்கு ரோஜா மாலை சாத்தணும், சொக்கநாதருக்கு வில்வ மாலை சாத்தணும். இல்லை அங்கே பேக்கெட் பேக்கெட்டாக வில்வம் விற்பாங்க, அந்த பேக்கெட்டை நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் போதும். 2 பேருக்கும் நீங்கள் செய்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களை உறுத்திக்கிட்டு இருக்கிற கஷ்டம் காணாமல் போகும்.